இது மட்டும் நடந்திருந்தால் இந்தியாவே தோற்றுருக்குங்க, நாங்கள் தான் ஜெயிச்சிருப்போம். அந்த தப்பை பண்ணதுனால தான் இந்த மேட்ச்சில் நாங்கள் தோற்றுருக்கோன்னு இந்திய அணிக்கிட்ட தோத்ததுக்கு பிறகு USA கேப்டன் ஆரோன் ஜான்ஸ் வேதனையோட பேசியிருக்காரு. நடந்து முடிஞ்ச இந்தியா விசஸ் USA இவங்க ரெண்டு பேருக்கும் இடையான உலகக்கோப்பை மேட்ச் நியூயார்க் மைதானத்தில் நடந்துச்சு. முதல்ல பேட்டிங் ஆடிய யூஎஸ் அணி 20 ஓவர் முடிவில் 110 ரன் மட்டுமே அடித்தாங்க. பின்னர் களமிறங்கிய இந்திய அணி 18.2 ஓவர் முடிவில் 111 ரன் அடித்து போராடி வெற்றி பெற்று 7 விக்கெட் வித்தியாசத்தில் ஜெயிச்சாங்க. இந்த மேட்ச்சில் இந்தியா ஜெயிச்சிருக்கனால சூப்பர் 8க்கு தகுதியாக இருக்காங்க. USA அணி தோத்ததுனால அடுத்த மேட்ச்சில் கண்டிப்பாக ஜெயிக்க வேண்டிய இடத்துல இருக்காங்க. ஸோ இந்த தோல்விக்கு பிறகு பேசிய USA captain Aaron Johns, இந்த மேட்ச்சில் நாங்கள் கூடுதலாக 10லேருந்து 15 ரன்களுக்கு மேலே அடிச்சிருக்கணும், நாங்கள் குறைவாக அடிச்சிட்டோம்.
Aaron.
நாங்கள் மட்டும் 125லேருந்து 130 ரன் எடுத்திருந்தா நிச்சயம் இந்த மேட்ச்சில் நாங்கள் ஜெயிச்சிருப்போம். கண்டிப்பாக எதிரணிக்கு ப்ரெஷர் கொடுத்து நாங்கள் ஜெயிச்சிருப்போம். ஏன்னா இந்த ஆடுகளத்தில் 125 130 சேஸ் பண்ணுறது கண்டிப்பாக கஷ்டம்தான். எங்கள் பவுலர்கள் இந்த மேட்ச்சில் சிறப்பாக செயல்பட்டாங்க, எங்கள் வீரர்கள் சிறப்பாக செயல்பட்டாங்க. அதை நினச்சி நான் பெருமைப்படுறேன். இருந்தாலும் நாங்கள் பேட்டிங்கில் கொஞ்சம் சொதப்பிட்டோம், இன்னும் நாங்கள் நெருக்கடி கொடுத்துருக்கணும். இருந்தாலும் இந்தியா போன்ற ஒரு அணி கூட நாங்கள் இவ்வளோ சிறப்பாக வளர்றதை நினைக்கும் போது எங்களுக்கு மகிழ்ச்சியாக இருக்குது. எங்களுக்கு ஆதரவு தந்த ரசிகர்களுக்கு நான் முதல்ல நன்றி சொல்லணும். கடந்த 2 வருடமாகவே அமெரிக்கா ரசிகர்கள் எங்களுக்கு ஆதரவு தரணும்னு நாங்கள் பல இடங்களில் பேசியிருக்கோம். ஆனால் இந்த போட்டியில் அவங்க தந்த ஆதரவை நாங்கள் மறக்கவே மாட்டோம். கண்டிப்பாக இது எங்களுக்கு கிடைச்ச மிகப்பெரிய வரப்பிரசாதம். ஸோ அடுத்து ஒரு வாய்ப்பு எங்களுக்கு இருக்குது. ஸோ அயர்லாந்துக்கு எதிராக நாங்கள் இதே போல் சிறப்பாக விளையாடி போராடி கடுமையாக விளையாண்டு அந்த மேட்சை நாங்கள் வெற்றி பெறுவோம், சூப்பர் 8க்கு தகுதி பெறுவோம், வரலாற்று சாதனையை படைப்போம்னு USA கேப்டன் ஆரன் ஜார்ஜ் சொல்லியிருக்காரு. ஸோ USA கேப்டன் சொல்கிறது மாதிரி USA அணி ஒரு 135 ரன்லாம் இந்த பிச்சில் அடிச்சிருந்தால் அந்த அணி ஜெயிச்சுக்க கூட வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இந்திய பேட்ஸ்மேன்கள் இந்த பிச்சில் பேட்டிங் ஆட திணறினாங்க, எல்லாருமே இந்த பிச்சில் பேட்டிங் ஆட திணறினாங்க. இதனால் 130ங்கிறது இந்த பிச்சில் சேசிங் பண்ண முடியாத ஒரு டார்கெட்டாக தான் பார்க்கப்படுது. அதை தான் USA captain சொல்லியிருக்காரு. ஸோ USA அணி இந்தியா கிட்டவே வந்து பார்த்தீங்கன்னா போராடி தான் தோற்றுருக்காங்க. இதனால் அயர்லாந்து கூட ஜெயிச்சு சூப்பர் 8க்கு USA அணி வர வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறதா பார்க்கப்படுது. அப்படி USA அணி சூப்பர் 8க்கு தகுதியானால் பாகிஸ்தான் அணி சூப்பர் 8 வாய்ப்பை இழப்பாங்க. USA அணியுடைய இந்த மிக சிறந்த ஆட்டத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? யூஎஸ் அணி சூப்பர் 8க்கு வருமா அப்படிங்கிற கருத்தை கமெண்ட்ல லீவ் பண்ணுங்கள். இந்த பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.